பேச போகிறான் என்று தெரிந்து இவ்வளவு ஆரவாரத்தோட நிற்கிற ஒரே கட்சி Naam Tamilar Katchi. அது அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான். ஏன் சொல்றோம்னா, ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இளைஞரணி மாநாடு போட்டு மாநாடு போட்டு பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் கலைஞ்சு போறான் சீட்டாடிட்டு. அது மாதிரி இல்லாம மாற்றத்திற்கு உங்கள் இடத்துல நாங்கள் கொள்கைகளை சொல்றோம். மாற்றத்திற்கு இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து எங்கள் அண்ணன் ஹுமாயூன் அவர்களை நாடாளுமன்றத்தில் உள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்தில் Naam Tamilar மன்றமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் உரையாற்றுவார்.
எங்களின் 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 உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழரின வரலாற்றில் ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை உங்கள் அன்பு பிள்ளைகள் இந்த நிலத்தில் உருவாக்கி வருகிறோம். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற எம்முயிர் தமிழ் மீட்கவும், தமிழ் பேரினத்தின் நலன் காக்கவும், வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை பாதுகாக்கவும் ஒரு எழுச்சி மிகுந்த அரசியல் புரட்சி படையை கட்டி எழுப்புகிறோம். சீன புரட்சியாளன் மாசேதுங் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவுமே இல்லை என்கிறான். நாங்கள் நம்பினோம், இந்த கட்சிகள் இந்த ஆட்சிகள் எல்லாம் எங்கள் மொழியை காக்கும், எங்கள் மண்ணை காக்கும், எங்கள் மலையை காக்கும், எங்கள் நதியை காக்கும், எங்கள் உரிமைகளையெல்லாம் பாதுகாக்கும் என்று நம்பினோம். கடைசியாக எங்களுக்கென்று எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. காவிரியில் உரிய நதிநீரை பெற்றுத்தர முடியாதவர்கள் இன்னும் எங்களோடு வந்து அதிகாரத்திற்கு கையேந்தி நிற்கிறார்கள், வாக்கு தாருங்கள் என்று. மேகதாதில் அணை கட்டுவேன், கட்டியே தீருவேன் என்று பேசுகிற காங்கிரஸ், கட்டியே ஆக வேண்டும் என்கிற பேசுகிற பாரதிய ஜனதா மறுபடியும் தமிழர் மண்ணில் வந்து வாக்கு கேட்டு வந்து நிற்கிறது. என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத இவர்கள் எங்கள் வாக்கை ஏன் கேட்டு வர வேண்டும்?
என் உயிரை பற்றி கவலைப்படாத இவர்கள் என் ஓட்டை ஏன் கேட்டு வர வேண்டும்? என் உரிமைக்காக நிற்காத இவர்கள் எதற்காக எங்கள் ஓட்டை கேட்டு வர வேண்டும்? எதற்காக மான தமிழ் மக்கள் இந்த காங்கிரஸ், பாரதிய ஜனதா இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த வேண்டும்? எதற்காக? இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டு கட்சியும் ஆண்டிருக்கு. பாரதிய ஜனதா பத்தாண்டு, காங்கிரஸ் பத்தாண்டு. இங்கே திமுக, அதிமுக பல ஆண்டுகள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் நிலத்திற்கென்று தமிழ் இனத்திற்கென்று எந்த உரிமையும் இல்லை. மாநிலத்தின் எல்லா உரிமையும் பறிகொடுத்தது இவர்கள் ஆட்சியில்தான். பறித்து கொண்டு போனவர்கள் இந்த இரண்டு கட்சிகள் தான், காங்கிரஸ், பாரதிய ஜனதா. நீட்டு நீட்டு என்கிறார்கள். நீட்டை முதன் முதலாக கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். கூட இருந்து ஆதரிச்சது திமுக. இந்த சரக்கு மற்றும் சேவை வரி, சுமக்க முடியாத மீள முடியாத வரி சுமையை மக்கள் மீது திணித்தது காங்கிரஸ், ஜிஎஸ்டி. அதை ஆதரித்து கூட இருந்தது இந்த திமுக. என்ஐஏ என்கிற கொடிய ஆள் தூக்கி சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ். அவர்கள் பெத்து பேர் வைத்தார்கள். மோடி ஹார்லிக்ஸும் போன்விட்டாம் கொடுத்து நல்லா வளர்க்கிறார், அவ்வளவுதான். பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல திட்டத்தை மக்களுக்கு கொண்டு வந்தேன் என்று சொல்லி ஓட்டு கேட்க முடியாதவர்கள் ரோட்டிலே ரோட்டிலே road show road show road show போட்டு டாட்டா காட்டி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பெருமக்களே, என் அருமை சொந்தங்களே, என் உயிர் தம்பி தங்கைகளே, ஏப்ரல் பத்தொன்பது நாமும் அவருக்கு டாட்டா காட்ட வேண்டிய நிலையை உருவாக்க வேண்டும். மக்கள் அரசியல் எங்கே இருக்கிறது? செயல் அரசியல், சேவை அரசியல் இந்த நாட்டில் எங்கே இருக்கிறது? வெறும் செய்தி அரசியல் தான். கிளீன் இந்தியா என்ற ஒரு திட்டம் கொண்டு வந்தார்கள். நாடு சுத்தமாயிருச்சா? சுத்தமாயிருச்சா? திமுக மூணாண்டு கால ஆட்சியில் ஆயிரம் ரூபாயை தவிர ஏதாவது சொல்ல முடியுதா? ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா, ஆயிரம் ரூபாய் வந்துருச்சான்னா ஆயிரம் முறை கேட்கிறீர்கள். மூணு ஆண்டுகளில் எந்த ஒரு நலத்திட்டத்தையும் சொல்ல முடியவில்லை. ஒன்று சொல்ல முடியல. எதையும் சொல்லி ஓட்டு கேட்க முடியல முடியல. இவர்கள் வெறும் செய்தி அரசியல் தான். செப்டம்பர் பதினாறாம் தேதி குடும்ப தலைவிகளுக்கு ஒவ்வொரு தாய்மாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறேன் என்று ஜனவரி மாசத்திலிருந்து விளம்பரம் செய்த கட்சி ஆட்சிகள் இவர்கள் தான். தேர்தல் அரசியல் தான், வெறும் தேர்தல் அரசியல். தேர்தல் வரும்போது சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் குறைப்பார் ஐயா மோடி. அதுக்கு பேர் தான் தேர்தல் அரசியல். மக்கள் அரசியலாக இருந்தால் அப்ப இருநூறு ரூபாய் சுமையாக இருக்கிறது சிலிண்டருக்கு என்று போன ஆண்டு, அது அதுக்கு முந்தின ஆண்டு குறைத்திருந்தால் அது மக்கள் அரசியல். தேர்தல் வரும்போது கச்சத்தீவை நாங்கள் வந்தால் மீட்போம். வந்தபோது ஏன் மீட்கல? ஏன் மீட்கல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கொடுத்த கச்சத்தீவு எப்ப வந்து சொல்றது? தேர்தல் வரும்போது பத்து நாள்ல ஓட்டு போட போகும்போது அது ஏமாற்று, ஏமாற்று. தமிழில் பேசுவது, தமிழ் மேல தமிழர்கள் மேல பற்று போல பேசுவது.
உலக மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து தமிழ் உலகத்தின் மூத்த மொழி தமிழ், எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. நான் பேசுனதை திருப்பி வெளிநாட்டில் போய் பேசுறது. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் பேசுறது. அவ்வளவு மூத்த மொழியை இந்தி புதிதாக கட்டிய பாராளுமன்ற வாசலிலே இந்தி, இங்கிலீஷ், சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு இருக்கிறது. ஏன் எங்கள் உயிர் தமிழ் மொழி தாய்மொழியில் ஒரு கல்வெட்டு இல்லை? அதை ஏன் இந்த திமுக முப்பத்தி ஒன்பது உறுப்பினரை கொண்டு போனவர்கள் கேட்கவில்லை? ஏன் கேட்கல? என் தாய்மொழிக்கு கொடுத்த அங்கீகாரம் என்ன? மதிப்பு என்ன? என்ன உரிமை இருக்கிறது? என் நீதிமன்றத்தில் தமிழில் வழக்காடுகிற உரிமை இருக்கா? காவிரியில் எனக்கு பருவந்தோறும் எனக்குரிய நீரை பெற்று தருகிற உரிமை இருக்கா? சொந்த நாட்டுக்குள் கண் தண்ணீர் காவிரி என்று கேட்டால் அடித்து அகதி மாதிரி விரட்டுகிறான். பாதுகாக்குமா இந்த நாடு? பாதுகாத்திருக்கிறதா? தண்ணி தராத காங்கிரசுக்கு போய் அங்கே ஓட்டு கேட்டு ஜெயிக்க வச்ச பெருந்தகை நம்ம ஐயா ஸ்டாலின் தான். ஸ்டாலின் தான். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்ன காங்கிரஸை கூட்டு சேர்த்து கொண்டு ஓட்டு கேட்டு வருபவரும் அவர்தான். ஒரு சொட்டு தண்ணி தமிழனுக்கு தமிழ்நாட்டுக்கு தர முடியாது என்றால் ஒரு ஓட்டு காங்கிரசுக்கு இல்லை, அந்த கூட்டுக்கே கிடையாது என்று தமிழ் மக்கள் முடிவெடுக்க வேண்டும். பாரதிய ஜனதா எதற்காக தமிழ்நாட்டிற்கு கூடி நிற்கிற மக்கள் அல்ல, என் பேச்சை கேட்கிற யாராவது ஒருவர் தமிழ்நாட்டிற்கு இதற்காக பாரதிய ஜனதா வேண்டும் சொல்லுங்கள், நாங்கள் தேர்தல் நின்று இப்படியே விலகி வீட்டுக்கு போய் விடுகிறேன். ஒரே ஒரு காரணம் சொல், இந்தியாவிற்கே தேவையில்லைங்கிறோம். இந்தியாவிற்கே தேவையில்லை. சாதி பேசுறதுக்கு, மதம் பேசுறதுக்கு, சாமி பேசுறதுக்கு ஒரு கட்சி எதற்கு? நீ வணங்குகிற சாமியை காப்பாற்ற போராடுவாய், நாங்கள் வாழுகிற பூமியை காப்பாற்ற போராடுகிற கூட்டம். எனக்கு வணங்குவதற்கு ஆயிரம் சாமி இருக்கு, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. என் மண்ணள்ளி வித்தாய், என் மணலை வித்தாய், என் மலையை நொறுக்கி விற்கிறாய். மலை என்பது என் பூமி தாயின் மார்பு, அதிலிருந்து தான் எனக்கு அருவி ஆறு. அதை நீ மறக்கிறாய். தண்ணீரை குடிக்கலாம், தாயின் மாரிலே பால் குடிக்கலாம், ஆனால் அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிக்கிற கொடிய செயலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை ஒழிக்காமல் எப்படி உங்களை வீழ்த்தாமல் ஒரு நாட்டின் வளத்தை சுரண்டி கொழுப்பதை எப்படி வளர்ச்சி என்று கட்டமைத்தீர்கள்? எப்படி மணலை அள்ளி விற்பதும் மலையை மணலாக நொறுக்கி விற்பதும் எப்படி வளர்ச்சியாகும்? உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமை யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? ஐயா மோடி கையெழுத்திட்டால் மலையாறு எங்கம்ல வளருமா? இல்ல தமிழ்நாடு சட்டசபையில் ஐயா ஸ்டாலின் சட்டம் இயற்றிட்டால் மணல் அதுவா உருவாகுமா? யார் உங்களை அளிக்கிற உரிமை கொடுத்தது யார்? இந்த பூமி நீங்கள் வாழ்ந்து தீர்த்து விட்டு போவதற்கா? வழி வழியே வருகிற நம் தமிழை தலைமுறை பிள்ளைகளுடையது இல்லையா? எங்கே தண்ணி இருக்குதா? குடிக்க தண்ணி இருக்குதா? படிக்க ஒழுங்கா கல்வி இருக்கா? படிச்சா வேலை இருக்கா? நீ சாப்பிடுற சாப்பாடு உணவா விஷமா?
குடிக்கிற தண்ணி நஞ்சா நீரா? சுவாசிக்கிற காற்று கந்தக துகளா காற்றா? எல்லாமே நஞ்சாயி நாசமாய் போய்விட்டது. நூறு பேர் இறந்தால் தொண்ணூத்தி ஒன்பது பேர் புற்று. அங்குன்றும் இங்குன்றுமாக புற்றுநோய் கேள்விப்பட்டுக் கொண்டிருந்தோம். இப்போது ஏன் புற்று, எதற்கு புற்று, எல்லாரும் புற்றுநோய். காரணம் உணவு விஷமாய்விட்டது. நஞ்சில்லா உணவு அதுவே எம் கனவு என்றார் எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார். அந்த கனவை சுமந்து வைந்து நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அனைவருக்கும் வேலை, படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசாங்க வேலை. எப்படி? நானே வேளாண்மை செய்வேன். அரசு வேளாண்மை செய்வதை அரசு பணியாக மாற்றுவேன். ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தல், இதையெல்லாம் கல் இறக்குதல், இதையெல்லாம் அரசு பணியாக மாற்றி வாழும் இடங்களில் தொழிற்சாலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி என்று என் நாட்டை பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைக்கிற கனவோடு இருக்கிறேன். இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் பேரினம் எப்படி வாழ வேண்டும் என்று கனவு கண்ட பெருந்தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்பதை என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற இந்த பிள்ளைகள் இன்னொரு தலைமுறை எங்க நிலைக்கு வரக்கூடாது என்று நிற்கிறோம். இந்த முச்சந்தில் நின்று கத்தி கொண்டிருக்கிற சீமானும் அவன் தம்பி ஹுமாயினும் எங்களுக்கு பின்னால் வருகிற எங்கள் சந்ததியினர், என் தம்பி தங்கைகள் இந்த நிலையில் நின்று தவிக்க கூடாது. ஊழல், லஞ்சம், பசி பஞ்சம், கொலை கொள்ளை, சாதிய இழிவு தீண்டாமை, அடக்குமுறை ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணிய அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, வள சுரண்டல், இந்த கொடுமையில் எதுவுமில்லாத ஒரு தேசத்தில் எங்கள் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று கனவு காண்கிறோம். அதற்காகத்தான் நாங்கள் வாக்கை கேட்டு வரவில்லை, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு கையேந்துகிறோம். என் அன்பு மக்களே, அதை நினைவில் வைத்துக் கொண்டு எங்களுக்கு வாக்கு தாருங்கள். திமுக வெல்வது, அதிமுக வெல்வது, பாரதிய ஜனதா வெல்வது, காங்கிரஸ் வெல்வது என்பதெல்லாம் வழக்கமான நிகழ்வு. நின்றிருக்கார்கள், வென்றிருக்கார்கள். ஆனால் Naam Tamilar கட்சி அதன் வேட்பாளர் ஹுமாயூன் கபீர் வெல்வதென்பது வரலாற்றில் மாபெரும் புரட்சி என்பதை நீங்கள் நினைவில் வையுங்கள். அன்பு மக்களை, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் உயர்ந்த நோக்கத்தை மக்களிடத்திலே சொல்லி சொல்லி யாரோடும் கூட்டு வைக்காமல் தனித்து நின்று இந்த தமிழ் பிள்ளைகள் வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவு இந்திய பெருநாடும் உலகம் திரும்பி பார்க்கட்டும். தஞ்சையிலே அப்படிப்பட்ட சரித்திரத்தை நீங்கள் எழுதுங்கள் என் அன்பு மக்களே. சரித்திர புகழ்வாய்ந்த பெருமகன் நம்மளுடைய பாட்டனார், உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த பெருமன்னன் பேரரசன் அருண்மொழி சோழனும் அவன் மண் அவன் மகன் அன்பு மகன் அரசேந்திர சோழனும் அரசாண்ட பூமியிலே உங்கள் பிள்ளைகள் இப்படி அடிமைப்பட்டு நிற்கிறோம். உலகத்தை கட்டி ஆண்ட மன்னனின் வாரிசுகள் சொந்த மண்ணிலே உரிமை இழந்த அடிமையாக நிற்கிறோம். அந்த நிலையை மாற்ற மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. உங்களின் சின்னம் மைக்கு சின்னம். என் அன்பு மக்களே, உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். மைக்கிலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும்.
புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகளின் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். Naam Tamilar. எப்படி போறது? ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கும் ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உழைக்கும் மக்களின் சின்னமான இந்த ஒளி வாங்கியில் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை செலுத்தி உங்கள் அன்பு பிள்ளைகளை வெற்றி பெறச் செய்யுங்கள். என் அன்பு மக்களே, உங்களை நம்பி நிற்கிற எங்களை கைவிட்டு விடாதீர்கள். எந்த துணிவில் சீமான் தனித்து தனித்து போட்டியிடுகிறான், என்னை பெற்றவர்கள் என் உடன் பிறந்தவர்கள் என்னை கைவிட்டு விட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையிலே தனித்து போட்டியிடுகிறேன். புரட்சி வெல்லும், உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். மீட்டு மீட்டு மீட்டு. மாற்றம் என்பது சொல்லல்ல என் உடன் பிறந்தவர்களே, அது ஒரு செயல். மாற்றத்திற்கான விதையை ஒவ்வொருவரும் உங்கள் மனதிலிருந்து உங்கள் மனதிலிருந்து விதையுங்கள். நீங்கள் உங்களுடன் படித்தவர்கள், உடன் வேலை வாய்ப்பவர்கள், உடன் பிறந்தவர்கள், பெற்றவர்கள், உற்றார்கள், உறவினர்களிடத்தில் அழைத்தழைத்து பேசி உங்கள் பிள்ளைகள் எங்கள் சின்னத்தில் மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி சொல்லி எங்களுக்கு ஆதரவை திரட்டுங்கள். நீங்கள் கூடி கலையும் காகங்களாக இல்லாமல் கூடி பொழியும் மேகங்களாக மாறுங்கள். என்னருமை தமிழ் சொந்தங்களே, வரலாற்றில் ஒரு பெரும் மாற்றத்திற்கான